மத்தேயு பதினொன்னை நாம் படித்தபோது கலிலேயாவில் கோராசின், பெத்சாயிதா, கப்பர்நகூம் என்ற கிராமங்கள் இருந்தன. அங்கிருந்த மக்கள் இயேசு காட்டிய அற்புதங்களைக் கண்டு அவருடைய வார்த்தைகளை கேட்டனர். ஆனால் மனம் திரும்புவதற்கு பதிலாக இயேசுவை விட்டு விலகினர். எனவே அந்த நகரங்களின் மீதான நியாய தீர்ப்பை பற்றி இயேசு பேசினார். இயேசுவை நன்கு அறிந்தவராக தோன்றிய யோவான் இயேசுவிடம் ஒரு ஒருவரை அனுப்பி இயேசுவை தவிர வேறு யாருக்காக காத்திருக்க வேண்டுமா என்று கேட்டார். சிறையில் இருந்த யோவான் இயேசு என்ன செய்தார், என்ன சொன்னார் என்று புரியவில்லை. இயேசு அந்த நகர மக்களுக்கு அற்புதங்களை செய்து கர்த்தருடைய ராஜ்யத்தை பற்றி போதித்தார். ஆனால் அவர்கள் உணரவில்லை. அவர்களை பார்க்கும்போது இயேசு எப்படி உணர்ந்தார்? நீங்கள் விரக்தியாகவும் வருத்தமாகவும் இல்லையா? இருப்பினும் இன்றைய பந்தியில் இயேசு உண்மையில் கடவுளுக்கு நன்றி செலுத்துகிறார். தந்தையே, வானத்திற்கும் பூமிக்கும் ஆண்டவரே, ஞானிகள் மற்றும் புத்திசாலிகளிடமிருந்து இவற்றை மறைத்து சிறு குழந்தைகளுக்கு வெளிப்படுத்தியதற்காக நான் உமக்கு நன்றி கூறுகிறேன். இந்த பிரார்த்தனையின் அர்த்தம் என்ன? இயேசுவின் காலத்தில் நகரத்தில் வாழ்ந்த மக்கள் தங்களை ஞானிகளாக நினைத்தார்கள். நகரத்தில் வசித்தவர்களை விட எனக்கு அதிகம் தெரியும் என்று அவர்கள் நினைத்தார்கள். ஆனால் நம்முடைய சக்திக்கு ஏற்ப எதையும் செய்யலாம் என்றார்கள். நாங்கள் நினைப்பது சரியான பதில் என்று அவர்கள் நினைத்தார்கள். இப்படிப்பட்ட திமிர் பிடித்த இதயங்களுக்கு இயேசு நியாயத்தீர்ப்பு வார்த்தைகளை பேசினார். யோவான் ஸ்நானகன் தன் சொந்த சிந்தனையில் சிக்கிக்கொண்டு இயேசுவை பற்றி நினைத்து கொண்டிருந்ததால் இயேசு உண்மையிலேயே மீட்பரா என்று குழம்பியிருக்க வேண்டும். தாங்கள் மட்டுமே ஞானமுள்ளவர்கள் என்று நினைக்கும் மக்களும் சிறைவாசத்தால் சிந்தனைகள் மூடப்படும் மக்களும் இயேசுவின் உண்மையான அர்த்தத்தையும் அவர் என்ன செய்கிறார் என்பதையும் பார்க்க முடியவில்லை. இயேசு தாங்கள் ஞானமுள்ளவர்கள் என்றும் விவேகமுள்ளவர்கள் என்றும் நினைக்கிறவர்களிடமிருந்து தம்மை மறைத்து கொண்டு சிறு பிள்ளைகளுக்கு தம்மை வெளிப்படுத்துகிறார். பின்பு கடவுளுக்கு நன்றி செலுத்தினார். மத்தேயு பதினெட்டில் நீ சிறு பிள்ளையைப் போல் ஆகாவிட்டால் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியாது என்று இயேசு கூறினார்.
அந்த நேரத்தில் புறக்கணிக்கப்பட்ட மற்றும் இழிவாக பார்க்கப்பட்ட ஒரு குழந்தைக்கு அவர் மிகுந்த கவனத்தையும் அன்பையும் கொடுத்தார். ஒரு குழந்தையைப் போல இருப்பது என்பது இளமையாக இருப்பது மட்டுமல்ல, தூய்மையான தாழ்மையான இருதயத்துடன் கற்றுக்கொள்ளும் விருப்பத்துடனும் இயேசுவை பின்பற்றுவதே நியாயமானது. இயேசு காட்டியதை இயேசுவின் குழந்தை பார்க்கிறது மற்றும் அவர் சொன்னதை கேட்டு கேட்கிறது. இயேசு செய்ததை ஏற்றுக்கொள்பவர் ஒரு குழந்தையைப் போலாவார். இயேசு அப்படிப்பட்டவர்களை நம் பக்கத்தில் பார்க்கும்போது உண்மையிலேயே கடவுளுக்கு நன்றி தெரிவித்தார். அனைவரும் நாம் புத்திசாலிகள் மற்றும் விவேகமுள்ளவர்கள் என்று நினைப்பது மிகவும் முட்டாள்தனமாக இருக்கும். ஆனால் நம்முடைய சொந்த எண்ணங்கள் மற்றும் விருப்பங்களின்படி இயேசு நகர்ந்து செய்யப்பட வேண்டும் என்று எதிர்பார்ப்பது கோராசின், பெத்சாயிதா, காப்பர்நகூம் மக்களைப் போலவும் சிறையில் அடைக்கப்பட்ட யோவான் ஸ்நானனைப் போலவும் இயேசுவை விரக்தியும் வருத்தமும் அடைய செய்யும் விஷயம். இருப்பினும் இயேசு காண்பித்ததையும் சொன்னதையும் ஒரு குழந்தையைப் போல நீங்கள் பார்த்து, கேட்டு நம்பினால் இயேசு மிகவும் மகிழ்ச்சியடைவார். இயேசு நம்மை பார்த்து இப்படித்தான் கடவுளிடம் ஜெபிப்பார். கடவுளே, அத்தகைய நண்பர்களுடன் இருக்க என்னை அனுமதித்ததற்கு நன்றி.